நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூன்று விஷயங்கள் தான் நம்ம உடலுடைய இயக்கம், ஆரோக்கியம், உடலில் ஏற்படுகின்ற நோய்கள்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு காரணமாக இருக்கிறத பார்க்கணும். உடலுடைய தன்மை வாதமாக இருக்கிறதா, பித்தமாக இருக்கிறதா, கபமாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு புரிதலுடைய அடிப்படையில் நம்ம உடம்பில் ஏற்படுகின்ற சிரமங்களும் வருத்தங்களும் ஏற்படக்கூடிய காரணங்களுக்கு அடிப்படை வாதமா, பித்தமா, கபமா அப்படிங்கிறத புரிந்து ஒரு முறையான வாழ்வியல் முறை மாற்றங்களையும் சிகிச்சைகளையும் நம்மால் வகுத்து கொள்ள முடியுமேயானால் உடலில் ஏற்படுகின்ற நோய் சாதாரண தலைவலியாக இருந்தாலும் சரி, மிக கடுமையான புற்றுநோயாக இருந்தாலும் சரி, அந்த நோயுடைய தன்மையிலிருந்து முழுமையாக நம்மால் ஆரோக்கியமான ஒரு நிலையை அடைய முடியும். இன்றைக்கு இந்த ஒரு புரிதலற்று உடற்கூறுகளுடைய புரிதல், உடல் செயல்பாடுகளுடைய புரிதல் வெறும் கண்களால் பார்க்கப்படுகின்ற எலும்புகள், தசைகள், தசைநார்கள் சார்ந்த விஷயமாக மட்டும் இருப்பதால் தான் உடலுடைய அடிப்படை இயக்கமாக இருக்கக்கூடிய வாதபித்த கபத்துடைய செயல்பாடுகளை பற்றி புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில் நாம் இன்னும் இருப்பதால் தான் தீர்க்கக்கூடிய நோய்களும் தீராத நோய்களாக மாறுவதும், சாதாரணமாக கட்டுப்பாடுக்கு வரக்கூடிய நோய்கள் கட்டுப்பாடற்ற மோசமான நோய்களாக மாறி இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும். இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முற்றிலுமாக குணமாகி ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு நாம் போக வேண்டும் அப்படின்னு வரும்போது எவ்வாறு வாதத்தை குறைப்பது மிக முக்கியமோ அதே போல பித்தத்தால் ஏற்படுகின்ற சீற்றத்தை குறைப்பதும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. பித்தம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தமாக நெருப்பை நாம் வைத்துக் கொள்ளலாம். ஒரு சமையல் செய்யும் போது நாம் உணவை வேக வைக்க, சமைக்க உபயோகப்படுத்துகின்ற நெருப்பு எவ்வாறு அளவாக இருக்கும்போது உணவு நல்ல பாகமடைந்து அந்த உணவை நாம் சாப்பிடக்கூடிய அளவில், அந்த உணவும் உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய அளவில் நன்றாக இருக்கிறது. ஆனால் அந்த நெருப்பு குறைந்தால் அந்த உணவை பாகம் செய்ய முடியாத அளவுக்கு அந்த நெருப்புக்கு பலமற்று போவதும், அதே போல நெருப்பு மிகுதியானால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த உணவு அதோடைய சக்தியை, இயல்பான தன்மையை இழந்து எவ்வாறு உபயோகமற்ற ஒரு காய்ந்து தீய்ந்து போகக்கூடிய உணவாக மாறுகிறதோ அப்படிதான் நம்முடைய உணவும். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பித்தம் உடலுடைய வளர்சிதை மாற்றத்திற்கும் நேர்மறை எண்ணங்களுக்கும் தன்னம்பிக்கைக்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்கிறோம். பித்தத்துடைய சீற்றம் மிகப்பெரிய அளவில் அதிகமாகும் போது, கோடை ஏற்படும் போது நம்ம பூமியில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் குறைந்து போய் எப்படி வறட்சியான ஒரு நிலையை உடல் அடைகிறதோ, ஒரு எரிச்சலான உடல்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் இழந்து போய் ஒரு தொய்வான நிலையை உடல் அடைகிறதோ, பூமி அடைகிறதோ, அதே போல உடல் அடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். அதே பித்தம் மிகுதியாகும் போது, தேவையற்ற மிகுதியாகாமல் குறைந்து போகும்போது இயக்கமற்ற ஒரு நிலையில நம்ம உடம்பு மாறி போய் விடுவதை பார்க்கும். பித்தம் அப்படிங்கிறது ஒன்றாக சொல்லப்பட்டாலும் கூட ஆயுர்வேத மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் ஐந்து வகையான பித்தத்தை பற்றி சொல்றதை பார்க்கிறோம். முதல்ல உள்ளது பாச்சக பித்தம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாச்சக பித்தம் அப்படிங்கிறது வயிறு மற்றும் சிறுகுடல் பகுதிகளில் சுரக்கக்கூடிய பித்தமாக இருந்து உணவை நொதிப்பதிலும் உணவை சிறு சிறு மூலக்கூறுகளாக உடைப்பதிலும் மிகப்பெரிய அளவு கவனம் நமக்கு கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம். இதுக்கு பேரு பாச்சக பித்தம் அப்படின்னு பேர். ரஞ்சக பித்தம்னு பேர். ஈரல், பித்தப்பை, மண்ணீரல், கணையம் இந்த நான்கு உறுப்புகளிலிருந்து சுரக்கக்கூடிய அமிலங்களுக்கு ரஞ்சக பித்தம்னு பேர். இந்த ரஞ்சக பித்தம் தான் உணவை நொதிப்பதற்கு தேவையான அமிலங்களையும் வினையூக்கிகளும் உடம்பினால் சுரக்கப்பட்டு உணவில் கலக்கப்பட்டு நம்முடைய செரிமானம் சீராக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த பாச்சக பித்தமும் ரஞ்சக பித்தமும் குறைந்து போகும்போது, பாச்சக பித்தம் குறையும் போது நமக்கு மிகப்பெரிய நோயாக இரத்த சோகையும், ரஞ்சக பித்தம் குறையும் போது மிகப்பெரிய நோயாக மஞ்சள் காமாலையும் நாம் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த ரெண்டு பித்தத்தை சீராக்கக்கூடியது தான் இன்றைக்கு மஞ்சள் காமாலை, இரத்த சோகையை நீக்கக்கூடிய முதலுதவி சிகிச்சையாக இயற்கை மருத்துவமும் தமிழ் மருத்துவமும் பார்க்கிறத பார்க்கிறோம். அதே போல சாதக பித்தம் அப்படிங்கிறது நம்முடைய இதயத்தில் உள்ளது. நம்முடைய நேர்மறை எண்ணங்கள், பய உணர்ச்சிகள், கோப உணர்ச்சிகள் இவை அனைத்துமே இதயத்தால் ஏற்படக்கூடியது. இதயம்தான் மனதுடைய ஸ்தானம்னு வரும்போது மனதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய, மனதுடைய இயக்கத்திற்கு தேவையான விஷயங்களை கொடுப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சாதக பித்தம் தான். ஏன்னா இந்த சாதக பித்தத்துடைய ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்முடைய மனநிலை அப்படிங்கிறதுனால இன்றைக்கு இதயம் மனதுடைய ஸ்தானமாக இருக்கிறதுனால இதயத்திலிருந்து வேலை செய்யக்கூடிய பித்தமாக இந்த சாதக பித்தம் இருக்கிறத பார்க்கிறோம். ஆலோசக பித்தம் அப்படின்னு சொல்லுவோம், கண்களில் இருக்கக்கூடிய பித்தம். இன்றைக்கு கண் பார்வைக்கும் ஒளிக்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்வது எதுன்னு கேட்டீங்கன்னா பித்த தோஷம் தான். அதனாலதான் நம்மளுடைய பித்தம் அதிகமாகும் போது கண்கள் சிவந்து போறதை பார்க்கிறோம். மஞ்சள் காமாலை நோய் ஏற்படும் போது அந்த இடத்துல கண்கள் மஞ்சளாக மாறுவதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு காரணம் ஆலோசக பித்தம் அப்படின்னு சொல்லுவோம். பிராச்சக பித்தம் அப்படின்னு சொல்லுவோம். தோள்களில் இருக்கக்கூடிய பித்தத்திற்கு காரணம் பிராஜக பித்தம். தோல் நோய்கள் ஏற்படுவதற்கும் தோலில் வெண்புள்ளிகள் ஏற்படுவதற்கும் கரும்புள்ளிகள் ஏற்படுவதற்கும் முக்கியமான காரணம் இந்த பிராஜக பித்தம் தான். ஸோ ஐந்து வகை பித்தங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். பாச்சக, ரஞ்சக, சாதக, ஆலோசக மற்றும் பிராஜக, ஐந்து பித்தங்கள். இந்த ஐந்து பித்தங்களும் ஒரு சீர வேலை பார்க்கும் போதுதான் நம்முடைய இயக்கம் சரியா இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. டைஜஷன், மெட்டபாலிசம், இதயத்திலிருந்து அந்த உணவால் செரிக்கப்படுகின்ற சத்துக்கள் உடல் முழுவதும் வியாபிப்பது, கண் பார்வை மற்றும் நம்முடைய தோலுடைய ஆரோக்கியம், இந்த அஞ்சுமே இந்த பித்தத்தால் ஏற்படுவது தான். இதுல ஏற்படுகின்ற மாற்றங்கள் நம்ம உடம்புல நிறைய வகையான நோய்களை உருவாக்குகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தான் இல்லையா? ஸோ அந்த வகையில இன்றைக்கு பித்தத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கும் கடுமையான சீற்றம் அடைந்திருக்கக்கூடிய பித்தம் உடலிலிருந்து முழுமையாக வெளியேறி உடல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும், பித்தம்ங்கிறது நெருப்புங்கிறதுனால அதிகமாக எரியக்கூடிய நெருப்பு நம் உடல்ல ஏற்படுத்துகின்ற வறட்சி மற்றும் வறட்சி நோய்களை தடுப்பதற்கும், குறைவாக இருக்கக்கூடிய நெருப்பை சீராக்கி சீரான வகையில அந்த செரிமான சக்தியை சீராக்குவதற்கும் இன்றைக்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக உணவு. அந்த எந்த வகையான உணவுப் பொருட்களை தினசரி நாம் உணவில் வைத்துக் கொள்வதன் மூலமாக நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பித்தத்துடைய சீற்றத்தையும் பித்தத்துடைய தாழ்ந்த நிலையையும் சீராக்க முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதலாவது வேப்ப மரம். வேம்புடைய குணத்தை பற்றி நம்ம பார்க்கணும்னா வேம்பு ஒரு மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. ஏன்னா இன்றைக்கு வேம்பை போல உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் ஏதேனும் இருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு ஆராய்ச்சியை தான் நம்ம செய்யணும். ஏன்னா பித்தத்துடைய குணம் மிகவும் நெருப்பு போன்ற குணத்தை கொண்டிருக்கிறதுனால அந்த இடத்துல நெருப்பை குறைக்கிறேன்னு அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றினா என்ன ஆகும்? சுத்தமாக எதுவுமே இல்லாமல் அணைந்து போய் உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்து ஏற்படுங்கிற ஒரு நிலையில இந்த பித்தத்தை குறைப்பதற்கு நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல மிக முக்கியமான முயற்சியாக நாம் பார்க்க வேண்டியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேம்பு தான். வேம்பை நாம் மருந்தாக எடுக்கும்போது, உணவாக எடுக்கும்போது வேப்ப இலையை மஞ்சளோடு சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இன்றைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழக்கம், மிகப்பெரிய அளவில் பித்தத்தை குறைக்கக்கூடிய வழக்கம். ஒரு பெரிய சித்தர் ஒருத்தர், அந்த சித்தரிடம் ஒருத்தர் போய் கேட்கிறார், சுவாமி காலையிலிருந்து இரவு வரையிலும் நீங்கள் வந்து பொதுமக்கள் கூடவே இருக்கீங்க, ஆனால் நாங்கள்லாம் ஒரு ஏழு மணிக்கு தான் நாளை துவக்கிறோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் மூன்று மணிக்கே எழுந்து நீங்கள் செய்ய வேண்டிய பூஜைகள்லாம் எல்லாமே செஞ்சு ஒரு ஏழு மணியிலிருந்து நாங்கள் உங்களை பார்க்குறோம், இரவு பதினோரு மணி வரை நீங்கள் இருக்கீங்க, கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் நீங்கள் எங்களோடவே இருக்கீங்க. ஒரு நாள் இரு நாள்னா பரவாயில்ல, வருடக்கணக்கில் நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கு உடம்புல இந்த எனர்ஜி எங்கிருந்து வருது? இந்த எனர்ஜியை ரீஸ்டோர் பண்றதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஏன்னா நீங்க சாப்பிட்ற உணவும் ரொம்ப குறைவா இருக்கு, விரத நாட்கள் பூஜை நாட்கள் எல்லாமே இருக்கே, எப்படி உங்களால ஆரோக்கியமா இருக்க முடியுது? எங்களுக்கெல்லாம் மழை பெஞ்சா குளிர் வந்தா சளி இருமல்லாம் வருது, நான் உங்களை பத்து வருஷமா பார்க்குறேன், உங்களுக்கு எந்த சிரமமே வரலையே, இது ரொம்ப ஆச்சரியத்தை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சித்தர் சொன்ன அழகான ஒரு வார்த்தை, ஒரு மனிதன் பித்தனாக இருந்து சித்தனாக மாற வேண்டும் அப்படின்னா உடம்பில் இருக்கக்கூடிய பித்தத்தை கட்டுப்படுத்தினாலே போதும். வாதத்தை கட்டுப்படுத்தினால் எவ்வாறு நோய் ஏற்படாதோ அதே போல பித்தத்தை கட்டுப்படுத்தினால் சித்தம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லி அதற்கு அழகான ரெண்டு விஷயங்களை சொல்றாரு. பத்து வேப்ப இலை, ஒரே ஒரு கரண்டி மஞ்சள், ஒரு மிளகு, இந்த மூன்றையும் சேர்த்து அரைத்து ஒரு உருண்டையாக செய்து ஒரு கோலி குண்டளவு இருக்கக்கூடிய உருண்டையாக வேப்ப இலையையும் ஒரு கோலி குண்டளவு இருக்கக்கூடிய உருண்டையாக மஞ்சளையும் ஒரு நான்கு மிளகையும் ஒன்றாக சேர்த்து காலை ஒருவேளை மட்டும் இதை சாப்பிடுவதை, காயகல்ப மருந்தாக இதை சாப்பிடுவதை பல வருடங்களாக என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததை நான் பின்பற்றி கொண்டிருக்கேன். இதை பின்பற்றியதால் எனக்கு உடல்ல எந்த விதமான நோயும் ஏற்படுவது கிடையாது. என்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய பித்தத்தை நான் சீராக வைத்திருப்பதால் சித்தனாக மாறியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொன்னார். ஸோ எதற்காக இதை சொல்றேன்னா, நம்ம யோசிப்போம் வேப்பை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு. வேம்பை விட சிறப்பாக இன்றைக்கு பித்தத்தை குறைக்கக்கூடிய ஏதேனும் ஒரு மருந்து இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அதனால வேம்பு பித்தத்தை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த உணவுகள்ல முதலிடத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மஞ்சளை பத்தி இப்பதான் சொன்னேன். வேம்பும் மஞ்சளும் மிளகும் சேரும்போது மிகப்பெரிய அளவு பித்தத்தை குறைத்து விடுவதை பார்க்கிறோம். பித்தத்துல இரண்டு காரணிகள் ஒன்று ஒன்று நீர் காரணி, மற்றொன்று நெருப்பு காரணி. பித்தம் அதிகமாகும் போது இந்த நீர் காரணி அதிகமாகும் போது என்ன ஆகும்னா பசியின்மை, செரிமானமின்மை, சோர்வு, உடல்ல வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியற்று ஏதோ ஒரு பெரிய நோய் வந்தது போல இருக்கக்கூடிய உணர்வு, இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் அதிகமாவதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணர்வுகளை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு மஞ்சள் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். வேம்புடைய தன்மை உடலை குளிர்விப்பது, மஞ்சளுடைய தன்மை உடல்ல தேங்கி கிடக்கக்கூடிய பித்த நீரை வெளியேற்றுவது. இந்த பித்த நீர் அதிகமாகும் போதுதான் நமக்கு மஞ்சள் காமாலை வருவதை பார்க்கிறோம். இந்த பித்த நீர் அதிகமாகும் போதுதான் உமட்டலும் வாந்தியும் சிரமங்களும் நமக்கு அதிகமாவதை பார்க்கிறோம். இந்த ரெண்டு சிரமத்தையும் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது வேம்பும் மஞ்சளும் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்வதை பார்க்கிறோம். வேம்பு எப்படி நமக்கு மிகப்பெரிய ஒரு காயகல்ப மருந்தோ, மஞ்சளும் மிகப்பெரிய ஒரு காயகல்ப மருந்து. அந்த சித்தர் சொன்ன வாக்கு தான், பித்தத்தை குறைத்தால் சித்தனாகலாம் அப்படின்னு வரும்போது அந்த பித்தத்தை குறைக்க ஒரு கோலிகுண்டு அளவுக்கு மஞ்சள், ஒரு கோலிகுண்டு அளவுக்கு வேப்ப இலை அரைத்த விழுது, இரண்டே இரண்டு மிளகு, இந்த மூன்று பொருட்கள் ஒன்றாக சேர்த்தீங்கன்னா மிகப்பெரிய காயகல்ப மருந்தாக வேலை செய்து பித்தத்தை குறைக்க உதவுவதை நம்ம பார்க்க முடியும். வேம்புக்கு பிறகு மஞ்சள் இரண்டாவதாக உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு அழகான காயகல்ப மருந்து. அதை எடுக்கும்போது பித்தம் உடல்ல வேகமாக குறைவதை பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய மஞ்சள் சாப்பிட்டா மஞ்சள் காமாலை வரும் அப்படின்னு. பித்தத்தை குறைக்கக்கூடிய மருந்துகள் மஞ்சள் காமாலையை உருவாக்குவாது. உள்ளே இருக்கக்கூடிய பித்த நீரை சிறுநீர் வழியாக வெளியேற்றும் போது, மஞ்சள் நிறமாக சிறுநீர் கழியும் போது நமக்கெல்லாம் மஞ்சள் காமாலை வந்து விட்டதோ அப்படிங்கிற எண்ணம் வரும். மிகப்பெரிய தவறு. அதை எடுக்கும் போது நம்ம உடல் ஆரோக்கியம் அடைவதை நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். கொத்துமல்லி, இந்த கொத்துமல்லியுடைய விதை தனியாவாக இருந்தாலும் சரி, கொத்துமல்லி தழையாக இருந்தாலுமே இன்றைக்கு பித்தத்தை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த பாச்சக பித்தம், ரஞ்சக பித்தம், சாதக பிச்சம், ஆலோசக பித்தம் மற்றும் பிராஜக பித்தம்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பித்தங்கள்ல பொதுவாக கண், தோல், நம்முடைய வயிறு, ஈரல் மற்றும் நம்முடைய மனம் சார்ந்த இதயம் சார்ந்த இடங்கள்ல ஏற்படுகின்ற தேவையற்ற ஒரு பலவீனங்கள் ஏற்படும் போது கொத்தமல்லி சாறை உணவாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் நம் சமூகத்தில் இருந்து வரக்கூடிய வழக்கமாக இருக்கிறத பார்க்கிறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து கொத்தமல்லியாக கொடுப்பாங்க. இப்பெல்லாம் சுக்கு மல்லி காஃபி அப்படிங்கிற மாதிரி பெயரில் கொடுக்கப்படுறதை பார்க்குறோம். பனங்கற்கண்டு கொஞ்சம் சுக்கு கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு வேக வச்சு அந்த நீரை மட்டும் கொடுத்தாங்கன்னா உடனே உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்துடைய தன்மை குறைந்து போய் விடுவதை பார்க்க முடியும். கொத்தமல்லியுடைய இலைச்சாறு மிகப்பெரிய அளவில் பித்தத்தை குறைக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் வயிறு எரிச்சல் இருக்கு, வயிறு உப்புசம் இருக்கு, நெஞ்சு எரிச்சல் இருக்கு, சிறுகுடல்ல வலி வருது, வயிறு புண் வருது, குடல் புண் வருது, பெருங்குடல் புண் வருதுன்னு நினைக்கிறீங்களோ, ஒரு கைப்பிடி கொத்துமல்லி இலை எடுத்து ஒரு இருநூறு மில்லி வெந்நீர் சேர்த்து நன்றாக அரைத்து மிக்சர்ல வடிகட்டி எடுக்கக்கூடிய கொத்துமல்லி அந்த சாறை தினசரி காலை ஒரு வேளைன்னு ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து பாருங்களேன்.
நாட்பட்டு ஆறாமல் இருக்கக்கூடிய வயிறு எரிச்சல், வயிறு புண், குடல் எரிச்சல், மலம் கழியும் போது ரத்தமே போகக்கூடிய அளவுக்கு சூடாக இருக்கக்கூடிய சிரமங்கள் கூட மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக இந்த கொத்துமல்லி சாறை நம்ம சொல்ல முடியும். கொத்துமல்லி சாறு மிகப்பெரிய அளவில் பித்தத்தை குறைக்கக்கூடிய, பித்தத்தால் ஏற்படுகின்ற காயங்களையும் அழற்சிகளையும், கொதித்து கொண்டிருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய சூடையும் குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். கொத்துமல்லியை விட சிறப்பாக பித்தத்தை குறைக்கக்கூடிய உணவு இருக்காங்கிறது ஒரு சந்தேகம்தான். எந்த உணவு சமைத்தாலுமே அதில் மேல் கொத்துமல்லி போடக்கூடிய ஒரு சிறு வழக்கம் நம்முடைய சமூகத்தில் இருப்பதற்கு காரணம் உணவில் இருக்கக்கூடிய தேவையற்ற பித்தத்தை குறைத்து உடலை குளிர்விப்பதற்காகத்தான். பாகற்காய், இன்றைக்கு பாகற்காய் சொன்னாலே நமக்கு அதில் இருக்கக்கூடிய கசப்பு சுவை தான் ஞாபகம். பித்தத்தில் இருக்கக்கூடிய நீர்த்தன்மை, அதாவது பித்த நீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பித்த நீர் மூட்டுகள்லாம் போய் தேங்கி கவுட் நோயை கூட ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஏற்படுகின்ற பித்த நீரை நாம் குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் நமக்கு அதற்கு உதவி செய்கின்ற அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் தான். பாகற்காயை குறைந்தது வாரம் இருமுறையாவது உணவில் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ளும் போது மிகப்பெரிய அளவிலேயே உடலில் இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த காரணிகள் குறைந்து போறதும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதையும் நாம் பார்க்க முடியும். இந்த பித்தம் சார்ந்த காரணிகளை குறைக்க வேண்டும், குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது விதவிதமான மருந்துகளை நாம் தேட வேண்டிய அவசியமே இல்லை. கோடை காலத்துக்குள்ள நம்ம போறோம். கோடை காலத்தில் ஏற்படுகின்ற வாத மற்றும் பித்த மிகுதியை குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது பாகற்காய் அதற்கான மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஒரு உணவாக வாரம் இரண்டு முறை பாகற்காய் சாப்பிடும்போது உடம்பில் வயிற்றில் தேங்கி கிடக்கக்கூடிய, பித்தப்பையில் தேங்கி கிடக்கக்கூடிய அந்த கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு பித்தம் சார்ந்த காரணிகள் குறைக்கப்படுவதை பார்க்கலாம். பித்தப்பை கற்களுக்கே பாகற்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. பாகற்காய் சாறாக குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. பாகற்காயை குறைந்தது வாரம் ஒரு முறை உணவாக சாப்பிட்டாலே பித்தம் சார்ந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். வல்லாரை, வல்லாரையுடைய செயல்பாடுகள்ல முக்கியமான செயல்பாடு எது? அந்த அழற்சியை குறைக்கக்கூடியது. எந்த இடங்கள்லாம் அழற்சி இருக்கிறதோ அந்த இடங்கள்ல வாதமும் பித்தமும் ஒன்றாக சேர்ந்தாதான் அந்த இடத்துல வறட்சி ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஒரு நெருப்பு இருக்கும்போது அந்த நெருப்புக்கு பக்கத்துல காற்று இருந்ததுன்னா என்ன ஆகும்? வேகமாக அந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரிவதை நம்ம பார்க்க முடியும். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தன்மை குறைய ஆரம்பித்து நெருப்பு வேகமாக எரிய எரிய சிரமங்கள் அதிகமாகி நமக்கு நிறைய பாதிப்புகளை உருவாக்குறதை நம்ம பார்க்க முடியும். அப்ப அது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது வல்லாரை பித்தத்தில் இருக்கக்கூடிய நெருப்புத்தன்மையை குறைத்து உடலை குளிர்விக்கக்கூடிய, அதே போல் பித்தத்தால் ஏற்படுகின்ற வறட்சியை நீக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அருமருந்தாக வல்லாரையை சொல்லலாம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா வல்லாரையை பெரும்பாலும் பித்த நோய்கள்னு சொல்லக்கூடிய மனம் சார்ந்த நோய்களுக்கும், கண் சார்ந்த சிரமங்களுக்கும், ஜீரண மண்டலம் சார்ந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகளுக்கும், தோல் சார்ந்த நோய்களுக்கும் மிகப்பெரிய அளவில் உபயோகப்படுத்தப்பட்டு வருவதை இன்றைக்கு தமிழ் மற்றும் ஆயுர்வேத மருத்துவ நூல்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க மூளை வளர்ச்சிக்கான மருந்தாக இன்றைக்கு வல்லாரையை பார்க்கிறோம். ஆனா மூளையில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைத்து வாதத்தை குறைத்து சீராக்கக்கூடிய ஒரு மருந்தாகத்தான் ஆயுர்வேத மருத்துவம் வல்லாரையை சொல்லுது.
அந்த வகையில் வல்லாரை பித்தத்தை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்தாக நம்ம சொல்ல முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்குடைய குளிர்ச்சியான குணம் பித்தத்தில் இருக்கக்கூடிய நெருப்புத்தன்மையை குறைக்க உதவுறதை பார்க்கிறோம். பெண்களுக்கு அடிவயிற்றில் ஏற்படுகின்ற வலிகளும் அதிகமான உதிரப்போக்கும் பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் சார்ந்த நோய்களுக்கு இன்றைக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கை விட சிறப்பான மருந்துகள் இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி. தண்ணீர் விட்டான் கிழங்கு மருந்தை தொடர்ந்து அவங்க சாப்பிட ஆரம்பிக்கும் போது என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு பித்தத்துடைய தன்மை குறைந்து உடல் சமநிலை அடையிறத பார்க்கும். ஒரு இரவு நம்ம தூங்கலை, ஒரு நாளைக்கு சரியா சாப்பிடலை, அதிகமாக கோடையில் நம்ம அலைய ஆரம்பிக்கிறோம். முதல்ல உடம்புல அதிகமாகிறது பித்தம் தான். அப்ப அந்த பித்தம் ஒரு மாதம், இரண்டு மாதம், ஆறு மாதமாக சீரற்ற நிலையில் இருக்கும்போது, கருச்சிதைவு ஏற்பட்டு கருப்பையில் பித்தம் மிகுதியாக இருக்கும்போது, அதன் பிறகு ஏற்படுகின்ற மாத விலக்கெல்லாம் நமக்கு சிரமத்தை உருவாக்கக்கூடிய மாத விலக்காக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல முறையான சிகிச்சையை நம்ம மேற்கொள்ள ஆரம்பித்தோம்னா மிகப்பெரிய அளவில் நம்முடைய பித்தம் குறைந்து போய் உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா தண்ணீர் விட்டான் கிழங்கை நம்ம சொல்ல முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்கு பித்தத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகச்சிறந்த அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம். வெந்தயம், வெந்தயத்தோட குணத்தை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை. வாதத்தை குறைக்க வெந்தயம் எவ்வளவு நல்லதோ பித்தத்தை குறைக்க நூறு மடங்கு நல்லதுன்னு சொல்லலாம். வெந்தயம் சாப்பிட்டாலே என் உடம்பு ரொம்ப குளிர்ந்துருச்சு, எனக்கு சளி பிடிச்சிருச்சுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த அளவு பித்தத்தை குறைக்கக்கூடிய மருந்து வெந்தயம் தான். பொதுவாக வாதம் சார்ந்த பித்தம் சார்ந்த சர்க்கரை நோய்கள் யாருக்கு இருந்தாலுமே ஒரு ஒரு மாத காலம் முளை கட்டிய வெந்தயத்தை வேக வைத்தோ அல்லது பாலாக அரைத்தோ சாப்பிடும்போது அவங்க உடம்புல அவ்வளவு பெரிய மாற்றம் அந்த வெந்தயத்தை சாப்பிடும்போது ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். வெந்தயம் மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்தை பலப்படுத்தி உடல் சார்ந்த சிரமங்களை குறைத்து நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து தான். வெந்தயத்தை முறையாக நாம் எடுக்க ஆரம்பித்தாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, பித்தம் சார்ந்த காரணிகள் குறைந்து போறதை பார்க்க முடியும். நம்மெல்லாம் வந்து உணவாகவே இதை எடுக்க முயற்சி செய்யணும். ஒரு இட்லிக்கு மாவு அரைக்கும் போது அதில் அந்த காலத்துலலாம் வெந்தயம் போடுவாங்க. புளித்த சுவை இருக்கக்கூடிய இட்லி பித்தத்தை அதிகரிக்கும். உளுத்தம்பருப்பு போட்டு செய்யக்கூடிய இட்லி நமக்கு பித்தத்தை அதிகரிக்கும். இந்த புளித்த உளுத்தம்பருப்பினால் ஏற்படக்கூடிய பித்த மிகுதியை குறைப்பதற்கு அதுல வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் போட்டு அரைப்பாங்க. இன்னைக்கு அதெல்லாம் நம்ம யாரும் செய்யறதில்லை. பெரும்பாலும் கடைகளிலிருந்து அரைத்து வாங்கக்கூடிய மாவை தான் நம்ம பயன்படுத்துறோம். அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய மாவு நமக்கு மிகப்பெரிய அளவுல உடல்ல வியாதியை ஏற்படுத்தக்கூடியது. காரணம், ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய அரிசி வகைகள் அதில் கிடையாது. அப்படி இருக்கும்போது பித்தத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்த வெந்தயத்தை விட சிறப்பான உணவு ஏதேனும் இருக்குமான்றது கேள்விக்குறிதானே. கான்ஷியஸாக நம்ம செய்யக்கூடிய உணவுகளில் அரைக்கக்கூடிய மசாலா பொருட்களில் எங்கெல்லாம் வெந்தயத்தை எலிமெண்ட்டாக சேர்க்க முடியுமோ சேர்க்கணும். ஒரு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கும் போது அதிலேயே ஒரு கரண்டி வெந்தயத்தை போட்டு தாளிப்பதில் எந்த தவறும் கிடையாது. வீட்டில் எப்படி மஞ்சப்பொடி மிளகாய் பொடி வச்சிருக்கோமோ அந்த மிளகாய் பொடியில் வெந்தயத்தை சேர்த்து அரைத்து நம்ம பயன்படுத்தும் போது அந்த கசப்பு சுவை கூட நம்ம உணர மாட்டோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது உடம்புக்குள்ளே போகும்போது மிகப்பெரிய அளவில் பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். புதினா இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் புதினாவை போல பித்தத்தை குறைக்கக்கூடிய மருந்து கிடையாது. டிவி விளம்பரங்கள்லேயே நீங்கள் பார்க்கலாம். நெஞ்செரிச்சல் வருதா உடனே புதினா சார்ந்த ஒரு மாத்திரையை சாப்பிடுங்க, அது வயிற்றுக்குள் சென்று எப்படி மிகப்பெரிய அளவில் எரிச்சலை குறைக்கிறது அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை பார்க்கலாம். பாச்சக பித்தம், அதே போல ரஞ்சக பித்தம்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வகையான பித்தத்துல இந்த பித்தத்துடைய தன்மையை சீராக்கி செரிமான மண்டலம் மட்டுமல்ல நம்ம உடம்புல ஏற்படுகின்ற நிறைய வகையான நோய்களை குறைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த புதினாவுக்கு உண்டு. புதினாவை அந்த காலத்துலலாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, குறைந்தது வாரத்தில் இரண்டு முறை மூன்று முறையெல்லாம் உணவகங்களில் போய் சாப்பிடும்போது கூட புதினா சட்னி கொடுப்பாங்க. இன்றைக்கெல்லாம் புதினா சட்னிங்கிறது கேட்பதற்கு அரிய பார்ப்பதற்கு அரிய ஒரு உணவாகவே மாறி இருக்கிறத பார்க்கும். ஸோ இந்த புதினா சட்னியை கொஞ்சம் ரெகுலராக நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது, அந்த உணவாக சாப்பிட ஆரம்பிக்கும் போதே பித்தம் சார்ந்த காரணிகள் வராது. இரவு நேரங்களில் இட்லிக்கள் செய்யும் போது, அதே போல சாப்பிடுகின்ற உணவு அசைவ உணவாக இருக்கும்போது அதால் ஏற்படுகின்ற ஜீரண மண்டலம் சார்ந்த அசௌகரியங்களை மாற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக புதினா இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கு புதினாவை உணவில் சேர்த்தாலே பாச்சக மற்றும் ரஞ்சகம் பித்தம் சார்ந்த காரணிகள் உடல்ல இருந்து குறைந்து போறதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். அதிமதுரம் சொல்லவே வேண்டாம். உடல்ல ஏற்படுகின்ற நோய்கள்ல தீர்க்க முடியாத நோயாக இன்றைக்கு நம்ம பார்ப்பது ஈரல் செயல் குறைபாடு நோய்களும் ஈரல் புற்றுநோய்களும் தான். இந்த ஈரல் செயல் குறைபாடு நோய்களையும் ஈரல் புற்றுநோய்களையும் கூட தீர்த்து உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடல் சார்ந்த சிரமங்கள் மட்டுமல்ல உறுப்புகள் சார்ந்த செயல்பாடுகளையும் மாற்றி உடல் செரிமானத்திற்கு தேவையான முறையான பித்த நீரை ஈரலும் பித்தப்பையும் மண்ணீரலும் கணையமும் சுரப்பதற்கு தேவையான ஒரு பலத்தை வழங்கக்கூடிய மிகச்சிறந்த காயகல்ப மருந்து எதுன்னா அதிமதுரம் தான். இன்றைக்கு அதிமதுரத்தை தினசரி சாப்பிடுகின்ற ஒரே ஒரு வழக்கம் போதும் இன்றைக்கு வாத பித்த கபம்னு சொல்லக்கூடிய மூன்று தோஷங்களையும் சீராக்குவதற்கு. இன்றைக்கு வாதத்தால் ஏற்படுகின்ற எண்பது வகையான நோய்கள், பித்தத்தால் ஏற்படுகின்ற நாற்பது வகையான நோய்கள், கபத்தால் ஏற்படுகின்ற இருபது வகையான நோய்கள்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வகையான நோய்களை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னா விதவிதமான மருந்து மாத்திரைகளை தேடுவதை விட வெறும் அதிமதுரத்தை மூன்று கிராம் காலை மூன்று கிராம் மாலை உணவுக்கு முன்பு சாப்பிட்டு வந்தாலே போதும். மிகப்பெரிய அளவில் பித்தம் சார்ந்த காரணிகள் குறைந்து போவது மட்டுமல்ல, உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைந்து விடுவதையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமாக நம்ம அதிமதுரத்தை சொல்லலாம். சீந்தில் கொடியுடைய பயன்பாடுகளை பற்றி நிறைய முறை இந்த நிகழ்ச்சியில நான் சொல்லியிருக்கேன். காயகல்ப மருந்து, வாதத்தை பித்தத்தை குறைக்கக்கூடிய மிகச் சிறப்பான காயகல்ப மருந்து எதுனா சீந்தில் கொடி தான். நான் சொல்லக்கூடியதெல்லாம் மருந்துகளுடைய பெயர்களாக இருந்தாலும் கூட இதை மூலிகை தீநீராக உணவாக நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப சுலபமான விஷயம். சீந்தில் கொடியை பித்தம் சார்ந்த நோய்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்தாகவும் நேர்மறை எண்ணங்களை வளர்க்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்தாகவும் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அமிர்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் ஆயுளை கொடுக்கக்கூடிய மருந்துங்கிறது மட்டும் இல்லை, நேர்மறை எண்ணங்களோடு இன்றைக்கு சம அக்னின்னு சொல்லக்கூடிய ஜீரணம், சமதோஷம்னு சொல்லக்கூடிய வாத பித்த கபத்துடைய சீரான தன்மை, சம தாத்துன்னு சொல்லக்கூடிய மெட்டபாலிசம், மலக்கிரியகான்னு சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை முறையாக வெளியேற்றுவது, பிரசன்ன ஆத்ம இந்திரிய மனக, இன்றைக்கு ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆத்மா, இந்திரியங்கள், மனது, இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்தது தான் ஆரோக்கியம் இல்லையா? இந்த ஆரோக்கியத்தை நம்ம சீராக அடையணும்னா இதில் பித்தத்துடைய பாதிப்பை குறைத்தால் மட்டும்தான், பித்தத்துடைய சீற்றத்தையோ குறைந்த தன்மையோ மாற்றினால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த வகையில பித்தத்துடைய அந்த சீற்றத்தை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று எதுன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த சீந்தில் கொடியை நம்ம சொல்லலாம். பத்து வகையான மூலிகைகளை பற்றி நான் சொல்லியிருக்கேன். சாதாரணமா வேப்ப மரத்திலிருந்து மஞ்சள் ஆரம்பித்து தண்ணீர் விட்டான் கிழங்கிலிருந்து உங்களுக்கு அதிமதுரம் வரை பத்து வகையான மருந்துகளை நான் சொல்லியிருக்கேன். இந்த பத்து தனித்தனியாக நீங்கள் உணவாக பயன்படுத்தினாலும் சரி, இல்லை இல்லை சார் எனக்கு டைம் இல்லை, எனக்கு நல்லா எஃபெக்டாக வேணும், பித்தத்தை குறைக்கணும், என் உடம்பே பித்த உடம்பாக இருக்குது, தலைவலி வருது, வாந்தி வருது, உமட்டல் வருது, வயிறு எரிச்சல் வருது, கொஞ்சம் கூட உட்கார முடியல, உடம்பு சூடு என்னால் தாங்க முடியல, இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த பத்து பொருட்களையும் தனித்தனியாக வாங்கி தனித்தனியாக அரைத்து சலித்து எடுத்துக்கோங்க. சலித்து எடுத்த சூரணத்தில் சமபங்கு எடுத்து அந்த சமபங்கை ஒன்றாக கலந்து ஒரு கலவையாக வைத்து அந்த கலவையிலிருந்து எடுக்கக்கூடிய அஞ்சு கிராம் சூரணத்தை எடுத்து ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர்ல போட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியா குறைச்சி வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு ஒரு மூலிகை தீநீர் மாதிரி சாப்பிட்டு பாருங்களேன். ஒரு நூறு நாட்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. தோல் நோயில ஆரம்பிச்சு, கண் நோயில ஆரம்பிச்சு, செரிமான மண்டல நோய்கள் ஆரம்பித்து, இதய நோய்கள் ஆரம்பித்து, உடலுடைய உறுப்புகளுடைய பாதிப்புன்னு சொல்லக்கூடிய ஈரல் பாதிப்பு, பித்தப்பை பாதிப்பு, மண்ணீரல் பாதிப்பு, கணைய பாதிப்புன்னு சொல்லக்கூடிய இதய பாதிப்புன்னு சொல்லக்கூடிய எல்லா நோய்களுடைய தன்மையும் குறைய ஆரம்பிக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு நவீன மருத்துவத்திற்கும் இயற்கை மருத்துவத்துக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம், நவீன மருத்துவத்திற்கு வாத பித்த கபம்னா என்னன்னு தெரியாது. நீங்கள் போய் ஒரு Doctor கிட்ட உட்காந்து என் உடம்பே சூடாக இருக்குது, டெம்பரேச்சர் பார்த்துட்டு உனக்கு உடம்பு சூடுலாம் ஒன்றும் இல்லைப்பா, சத்து குறைபாடு தான், நல்லா சாப்பிட்டு தூங்குன்னு எழுதி கொடுப்பாங்க. அப்போ நோயாளி போய் என் உடம்பு சூடாக இருக்குன்னு சொல்றது பொய்யா? கிடையவே கிடையாது. பித்த மிகுதியால் ஏற்படுவதை நாம் மட்டும்தான் உணர முடியும். அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய பாராமீட்டர்ஸ், டயக்னோஸ்டிக்ஸ் இன்னும் நவீன மருத்துவத்தில் இல்லாததுனால இது நமக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கு. அந்த பித்தத்துடைய தாக்கத்தை குறைப்பதற்கு இந்த மூலிகை தேநீரை ஒரு நூறு நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. நூறு நாட்களுக்கு பிறகு இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து உங்க உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த நோய்கள் எவ்வாறு இந்த பித்தத்தை குறைக்கக்கூடிய உணவின் மூலமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத என்னோடும் மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. இந்த வீடியோவுடைய தாற்பயமே ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் நம் வீட்டில் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னன்னு சொல்லி கொடுக்கறது. அதனால இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், தோழர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் பித்த நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. வேப்ப இலையிலிருந்து, மஞ்சள்ல இருந்து, தண்ணீர் விட்டான் கிழங்கிலிருந்து, அதிமதுரத்திலிருந்து, சீந்தில் கொடியிலிருந்து இது எதுவுமே உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் கிடையாது. நம்ம தினசரி வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய உண்ணக்கூடிய வழிமுறைகளாகத்தான் இருக்கிறத பார்க்க. ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் இருக்காது. அதனால பயப்பட வேண்டாம். எல்லோரோடும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறது கேட்கறதுக்கு நான் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். மேலும் இது சார்ந்த கேள்விகள் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது அதற்கான பதில் சொல்ல நான் முயற்சி செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.